உலகத்தில் என்ன நடக்குது, நம்ம குடும்பத்தில் இருப்பவர்கள் எப்படி இருக்கிறார்கள், நமக்கு தேவையான விஷயம் நம்மிடம் இல்லாமல் பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரே வீட்டில் நூறு நாள் இருந்துதான் ஆக வேண்டும் என்ற நிர்பந்தத்தின்படி ஒரு ரியாலிட்டி ஷோ கடந்த ஏழு வருடமாக வெற்றிகரமாக நடந்து வருகிறது. அந்த வகையில் இந்த வருடம் விஜய் டிவியில் பிக் பாஸ் சீசன் எட்டாவது நிகழ்ச்சியை ஆரம்பித்து வெற்றிகரமாக எழுபத்தைந்து நாட்களை கடந்து இன்னும் சில வாரங்களில் வெற்றி பயணத்தை பிடிப்பதற்கு போட்டியாளர்கள் கடுமையாக விளையாடி வருகிறார்கள். Bigg Boss Tamil season eight நிகழ்ச்சியில் இந்த வாரம் மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்த ஃப்ரீ டாஸ்க் நடைபெற்று வருகிறது. இதில் ஒவ்வொரு போட்டியாளரின் குடும்பத்தினரும் பிக் பாஸ் வீட்டுக்குள் சென்று அன்பை பகிர்ந்து வருகின்றனர். அந்த வகையில் முதல் நாளில் தீபக்கின் மனைவி சிவரஞ்சனி மற்றும் மகன் வந்திருந்தனர். பின்னர் மஞ்சரி குடும்பத்தினர் வந்தனர். அடுத்ததாக ரயான் மற்றும் விஷால் குடும்பத்தினர் வந்திருந்தனர். இரண்டாம் நாளில் பவித்ரா, ராணவ், சௌந்தர்யா மற்றும் மன்ஷிதாவின் குடும்பத்தார் வந்திருந்தனர். இதில் மிகவும் ஹைலைட்டாக இருந்தது சௌந்தர்யா ஃபேமிலியின் என்ட்ரி தான். மற்ற போட்டியாளர்களின் வீட்டார் வரும்போது யார் மீதாவது முரண்பாடு இருக்கா என கேட்டதற்கு ஒவ்வொரு போட்டியாளரின் பெயரை சொல்லினார்கள். ஆனால் சௌந்தர்யாவின் பெற்றோர் தங்கள் மகள் மீதுதான் முரண்பாடு இருப்பதாக கூறி ட்விஸ்ட் கொடுத்தனர். பின்னர் மூன்றாம் நாளான நேற்று முதலில் ஜெஃப்ரியின் அம்மா மற்றும் அப்பா காலையிலேயே என்ட்ரி கொடுத்தனர். அடுத்ததாக அருண் பிரசாத்தின் பெற்றோர் வந்தனர். மூன்றாவதாக முத்துக்குமரனின் ஃபேமிலி வந்தது. இறுதியாக ஜாக்லினின் தாய் வருகை தந்திருந்தார். அனைவரும் தங்கள் குடும்பத்தாரை பார்த்த குஷியில் இருக்கும் நிலையில் அவர்களுக்கு ஃப்ரீ டாஸ்கில் செம ட்விஸ்ட் ஒன்றை பிக் பாஸ் வைத்திருக்கிறாராம். அதன்படி ஃப்ரீ டாஸ்கில் நாளை உள்ளே உள்ள போட்டியாளர்களின் நண்பர்கள் என்ட்ரி கொடுக்க உள்ளார்களாம். அந்த வகையில் அருண் பிரசாத்தின் காதலி அர்ச்சனாவும் நாளை பிக் பாஸ் வீட்டுக்குள் என்ட்ரி கொடுக்க உள்ளதாக தகவல் பரவி வருகிறது. அவர் உள்ளே வந்தால் முத்துக்குமரன், மஞ்சரி ஆகியோருக்கு செம டோஸ் கொடுப்பார் என கூறப்படுகிறது. அதே மாதிரி சௌந்தர்யாவுக்கு கொடி பிடிப்பதற்கு நெருங்கிய நண்பர் மற்றும் கடந்த சீசனில் டாப் போர் வரை போன போட்டியாளர் விஷ்ணுவும் சௌந்தர்யாவின் நண்பராக உள்ளே போக போகிறார். இவர்களை தொடர்ந்து மற்ற போட்டியாளர்களின் நெருங்கிய நண்பர்களும் பிக் பாஸ் வீட்டிற்குள் போக போகிறார்கள். இந்த விஷயங்கள் அத்தனையும் வெள்ளிக்கிழமை அன்று நாளை டிவியில் ஒளிபரப்பாக போகிறது. இந்நிலையில் இந்த சீசனில் பணப்பெட்டி போதும் என கிளம்பும் போட்டியாளர் யாராக இருக்கும் என பார்வையாளர்கள் யூகித்துக் கொண்டிருக்கிறார்கள். கப்பு தான் முக்கியம் என கடைசி வரை இருக்க போவது யார், கிடைத்த வரை போதும் என பணப்பெட்டியுடன் குட் பை சொல்லும் அந்த போட்டியாளர் யார் என பேசப்படுகிறது. பணப்பெட்டியுடன் கிளம்ப போகும் போட்டியாளர் வேறு யாருமல்ல, அன்ஷிதா தான். அர்ணவ் விவகாரத்தால் அன்ஷிதாவை பலரும் விளாசினார்கள். மனைவி திவ்யாவுக்கு முன்பே அர்ணவிடம் I love யூடானு அன்ஷிதா சொன்ன ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது.
அன்ஷிதாவும் அர்ணவும் ஜோடியாக பிக் பாஸ் வீட்டில் தங்கியதை பார்த்த பார்வையாளர்கள் பலவிதமாக பேசினார்கள். அர்ணவ் அவரின் மனைவி திவ்யா அன்ஷிதா பேசிய ஆடியோ மீண்டும் வைரலானது. இதையெல்லாம் தாண்டி பிக் பாஸ் வீட்டில் தாக்கு பிடித்திருக்கிறார் அன்ஷிதா. மீடியாவில் இமேஜ் டேமேஜ் ஆனதால் பிக் பாஸ் வீட்டில் பல நாட்கள் இருந்தால் அதுவே பெரிய விஷயம் என நினைத்திருக்கிறார் அன்ஷிதா. பணப்பெட்டி வரும் வரை நான் அந்த நிகழ்ச்சியில் இருப்பேனா என்று தெரியவில்லை. அப்படி தாக்கு பிடித்தால் பணப்பெட்டியுடன் கிளம்பி விடுவேன். எனக்கு டைட்டில் முக்கியமில்லை. பிக் பாஸ் வீட்டில் பல நாட்கள் இருப்பது எனக்கு போதும் என சொல்லிவிட்டுதான் அந்த வீட்டிற்கு சென்றிருக்கிறாராம் அன்ஷிதா. தொண்ணூறாவது நாளுக்கு மேல் பணப்பெட்டியை வீட்டிற்குள் அனுப்பி வைக்க திட்டமிட்டுள்ளாராம் பிக் பாஸ். அதுவரை அன்ஷிதா அந்த வீட்டில் இருந்தால் நிச்சயம் பணப்பெட்டியுடன் கிளம்பி விடுவாராம். ஆனால் அன்ஷிதாவை உடனே வெளியேற்றுமாறு பார்வையாளர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். எனவே தொண்ணூறாவது நாள் வரை அன்ஷிதா அந்த வீட்டில் இருப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.